சினிமாவில் இந்த வீடியோ நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து வெளியே போக சொல்கிறாங்க. ஸோ அதாவது அவங்களோட டைம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகும்போது ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ நேற்று இருந்தே எல்லாரும் ஆவலாக நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ விசித்ராவும் ஜோவிகாவும் எங்கேயாவது பேசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, பட் எங்கேயுமே வந்து நம்மளுக்கு தான் காட்டலையோன்னு நினச்சேன். பட் இப்போ ஃபைனலாக போட்டு உடைக்கிறாங்க ஒரு விஷயத்த விசித்ரா. என்ன அப்படின்னா வந்து என் மூஞ்ச கூட பார்க்கல அவள் உள்ளே வந்ததுலேருந்து, எல்லாருமே வந்து எல்லாருக்கூடயும் பேசினா என் கூட வந்து பேசவே இல்லை, நான் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலையே, எல்லாரும் தானே பேசியிருக்காங்க, என்னை மட்டும் ஏன் அந்த மாதிரி வந்து மூஞ்ச கூட பார்க்காம இருக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஹர்ட் ஆகிருக்கும் ஏதோ ஒரு விதத்தில். ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல சால்வ் பண்ணிவிட்டு கேட்டை விட்டு வெளியே போகும்போது எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து அவகிட்ட பேச எஃபோர்ட் போட்டேன். பட் அவள் வந்து பேசவே இல்லை. எனக்கு ரொம்ப I feel bad for her அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்ததுலேருந்து சுத்தமாக என்கிட்ட பேசவே இல்லை. ஸோ ஸ்லோவாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து இல்லை அது நடக்கவே நடக்காதுன்னு எனக்கு தெரியும், ஏன்னா வெளியவும் வந்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கேன், அது நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விசித்ரா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஸோ அட்லீஸ்ட் எனக்கு ஹாப்பி, வினுஷா, அக்ஷயா மற்றவங்க எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசினதுக்கு. பட் இவ என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் கொஞ்சமாவது அவள் எஃபோர்ட் போடல, அட்லீஸ்ட் நான் எஃபோர்ட் போட்டதுக்கு அது பேசுவா அப்படின்னு பார்த்தேன், நான் இங்கே சார்ட் அவுட் பண்ணிடலான்னு பார்த்தேன், பட் அது நடக்கவே இல்லை. ஸோ வெளியே போய் சார்ட் அவுட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பிராவோ சொன்னதுக்கு அதெல்லாம் வெளியே போய் நடக்கவே நடக்காது, நான் ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விசித்ரா வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக லாஸ்ட் வரையும் போகிற வரையுமே வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிக்காத செம ஷாக்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.